தமிழ்நாட்டில் எப்படி தெருநாய்க்களுடைய தொல்லை உச்சத்தில் இருக்கிறதோ, குழந்தைகளை விரட்டி விரட்டி கடிக்கிறதோ, அதே போல தெருநாய்கள் கடித்து குதறியதில் 4 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் ஆந்திராவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருநாய்களை கட்டுப்படுத்த என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று பொதுமக்களிடம் கேட்கும் பொழுது அவர்கள் கூறிய பதில்கள் உங்கள் பார்வைக்கு.
நாய்கள் தொல்லை வந்து ரொம்ப அதிகமா போயிடுச்சுங்க. அது எங்க பார்த்தாலும் வந்து சிறுவர்கள் பெரியவங்க பார்க்காம வயசானவங்க பார்க்காம எல்லாம் ஓடி போய் துரத்துறது, கடிக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த டிவியில பேப்பர்ல எங்க பார்த்தாலும் நாய் கடிச்சிருச்சு, குழந்தை ஒரு 4 வயசு பையன் ஆந்திராவில செத்து போயிட்டான்னு சொல்லி டிவியில சொல்றாங்க. இதுல வந்து இங்க தமிழ்நாட்டுல இது மாதிரி இருக்காம நாய்களை பிடிச்சிட்டு போய் ஒரு கருத்தடை பண்ணி இது மாதிரி தமிழக அரசும் செய்யணும்.
கவர்மெண்ட் வந்து அந்த நாய்களுக்கு வந்து நார்மலா உள்ள தெரு நாய்களுக்கு வந்து அப்பப்ப தடுப்பூசி போட்டா அதுங்களுக்கு வந்து அந்த நோய்கள் வந்து வராம இருக்கும். அப்படியே வெறி பிடிச்ச நாயா இருந்தா அதுக்கு வந்து கருத்தடை அந்த மாதிரி பர்த் கண்ட்ரோல் மாதிரி அந்த மாதிரி ஆப்ரேஷன் அதுங்களுக்கு செஞ்சு விட்டுட்டோம்னா அது வந்து மேலும் வந்து குட்டிகள் போடாம அந்த நாய் அதோட இருந்து அதோட வந்து அதோட இது வந்து முடிஞ்சிரும்.
நாய்களோட எண்ணிக்கை கட்டுப்படுத்துறது, அதுக்கு ஊசி போடுறது, மருத்துவ ரீதியாக இது பண்ணுறது. அதே மாதிரி நாய் வளர்ப்போருக்கு ஏதாவது ஒரு லைசன்ஸ் சிஸ்டம் கொடுக்கலாம். அந்த நாயை வளர்த்துறேன்னா அதுக்கு ஒரு லைசன்ஸ் இருக்கணும், அதுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை பெற்றிருக்கணும், அதை வெளியே கூட்டிகிட்டு போயில அதுக்கு சரியான முகக்கவசம் கூட்டிகிட்டு போகிறது, அதை பாதுகாப்பாக வளர்த்துறது, இந்த மாதிரி அதுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்தால் இது போன்ற இழப்புகள் தடுக்கப்படலாம்.
கார்ப்பரேஷனில் முனிசிபாலிட்டியில எல்லாம் பிடிச்சிட்டு போய் தனியார்கிட்ட ஒப்படைச்சு ஏதாவது பராமரிக்க பண்ணுற மாதிரி ஏதாவது ஏற்பாடு கவர்மெண்ட் முன்னெடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இன்னும் பொதுமக்கள் செய்தியாளர்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க, வளர்ந்த நாடுகளில் நாய் பிரச்சனை கிடையாது, தெருநாய்கள் என்ற பிரச்சனையே கிடையாது. அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அரபு நாடுகளாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கையில் இந்தியாவில் தெருநாய் பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது. எப்படி பன்றி காய்ச்சல் நேரத்தில் பன்றிகள் கருணை கொலை செய்யப்படுகிறதோ, பறவை காய்ச்சல் நேரத்தில் பறவைகள் கருணை கொலை செய்யப்படுகிறதோ, அதே போல மனிதர்களை ஈவிரக்கமின்றி கடித்து குதறும் நாய்களையும் கருணை கொலை செய்ய வேண்டும் என்று சில பேர் பேசி வருவது ஒருபுறம். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இதே கருத்தை முன்வைத்திருக்கிறார். எந்த நாய்கள்லாம் வெறிகொண்டு கடிக்கிறதோ அந்த நாய்களை கருணை கொலை செய்வதையும் பரிசீலிக்க வேண்டும் என்று பல்வேறு விமர்சனங்கள் பொதுமக்களிடமிருந்தும் அரசியல்வாதிகளிடமும் அரசுக்கு முன்வைக்கப்படுகிறது. இதில் என்ன நடவடிக்கை மத்திய மாநில அரசுகள் எடுக்கவிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கும்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.